அன்பு நேயர்களே வணக்கம். வருகிற திங்கட்கிழமை மார்கழி மாத அமாவாசை. மார்கழி அமாவாசைக்கு என்ன சிறப்பு என்று பார்த்தால், மார்கழி அமாவாசையானது எங்கே நிகழும் என்று சொன்னால் தனுர் ராசியிலே நிகழும். தனுர் ராசி என்பது அந்த காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது ராசி, பாக்கிய ராசி. அந்த பாக்கிய ராசி குருவின் வீட்டிலே நிகழுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த மார்கழி மாத அமாவாசை. இந்த அமாவாசையின் போது சந்திரன் மூல நட்சத்திரத்திலே இருப்பார், ஞானகாரகனாகிய கேதுவனுடைய நட்சத்திரத்திலே இருப்பார். ஆகையினாலே ஞானத்தை தரக்கூடிய அமாவாசை. அதுவும் இந்த பீடுடைய மாதமாகிய திருப்பாவை திருவெம்பாவை தினமும் கேட்கக்கூடிய மாதமாகிய இந்த மார்கழி மாதத்திலே இந்த அமாவாசை நடைபெறுகின்றது. இந்த அமாவாசைக்கு சோமவாதி அமாவாசைன்னுட்டு பேர். சோமவாதி, சோமனன சந்திரன் அர்த்தம். காரணம், இது ஆண்டுக்கு எல்லா நாள்லையும் வராது. ஒரு பன்னெண்டு அமாவாசையில் ஏதாவது ஒரு அமாவாசை ஒரு வருஷத்தில் வரலாம். சமயத்தில் அந்த வருஷம் முழுக்க அப்படி அந்த திங்கக்கிழமை வராமல் கூட போயிடலாம். ஆகையினாலே இது ரொம்ப விசேஷமான அமாவாசை. அதுவும் குருவின் வீட்டிலே நடக்கக்கூடிய அமாவாசை. அமாவாசை என்பது சூரியனும் சந்திரனும் இரண்டும் இணையக்கூடிய அற்புதமான ஒரு காலம். அப்படி வரக்கூடிய நாள் என்பதாலே இந்த சோம அமாவாசையை மிகச் சிறப்பான அமாவாசையாக அன்னைக்கு அவர்கள் பெரியவர்களெல்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அன்றைக்கு செய்யணும், என்னென்ன செய்யணும் தெரியுமா? வரிசலா அமாவாசைக்கு என்ன செய்யணுமோ அதுதான். முதல்ல முன்னோர்களுக்கான வழிபாடு. அந்த வழிபாடு என்பது நீர் வழிபாடுன்னு சொல்லுவோம். நீரை அவர்களுக்கு அர்க்கியமாக தருதல், தர்ப்பணமாக தருதல், அதோடு கொஞ்சம் எள்ளும் சேர்ந்து தர்ப்பணமாக தருதல். இது முதல் காரியம் பண்ணணும். ரெண்டாவது, அன்னைக்கு ஒரு பத்து பேருக்காவது சாப்பாடு போடணும், அன்னதானம் செய்யணும். மூணாவது, ஆலய வழிபாடு கட்டாயமாக செய்யணும். முதல்ல சூரியனை வழிபட வேண்டும், சந்திரனை மானசீகமாக வழிபட வேண்டும். அதற்கு பிறகு அன்றைக்கு கட்டாயமாக ஆலயத்துக்கு சென்று நம்முடைய முன்னோர்களை நினைத்து ஒரு விளக்கேற்றி வைக்க வேண்டும். அடுத்தது, அன்னைக்கு விரத நாள். மற்ற நாளில் எதை சாப்பிட்றோமா, பூண்டு சாப்பிட்லாம், வெங்காயம் சாப்பிட்லாம், இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் அன்றைக்கு தள்ளி வைத்து விட்டு அன்றைக்கு மட்டும் ரொம்ப சுத்தமான நாட்டு காய்களால் ஆன ஒரு சமையலை செய்து படைத்து விட்டு சாப்பிட வேண்டும். அந்த சமையலில் வாழைக்காய்ங்கிறது ரொம்ப முக்கியம். பாகற்காய் அவசியம் வைக்கணும். பிரண்டைன்னுட்டு ஒன்று இருக்குது, அந்த பிரண்டையை அன்னைக்கு சமைக்க வேண்டும். பலாக்காய் கிடைத்தால் அது ரொம்ப விசேஷம். அப்போ அன்னைக்கு சமைக்க வேண்டிய காய்களுடைய லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் கட்டாயமாக இருக்கணும், பாகற்காய் அதுவும் இருக்கணும், பிரண்டை இருக்கணும், பலாக்காய் இருக்கணும். அதே மாதிரி யாராவது ஒரு அந்தணருக்கு கொஞ்சம் அரிசி, சில வாழைக்காய்கள், கொஞ்சம் தட்சணை, இதை பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ அவரவர்கள் சக்திக்கு ஏற்றவாறு தரணும். யாரும் கிடைக்காட்டி போனால் அந்த பணத்தை எடுத்து நம்ம கோயில்லையாவது அதை சேர்த்துடணும். ஏன் பாகற்காய் விசேஷம், ஏன் வாழைக்காய் விசேஷம் அப்படின்னுட்டு அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, அந்த ரெண்டு பேருக்கு வந்து சமயத்தில் ஆகாது. ஆனாலும் அவர்கள் வந்து ரொம்ப பெரிய ரிஷிகள். இதில் ஒரு நாள் வசிஷ்டர் என்ன பண்ணுறாருன்னா, தன் வீட்டில் இந்த மாதிரி அமாவாசை இந்த சமையல் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு ஒரு ரிஷி, ஒரு யோகி அல்லது ஒரு பாகவதர் அல்லது ஒரு இறையடியார் அல்லது ஒரு ஏழைகள், இவர்களுக்கு அன்னதானம் பண்ணணும். தானம் பண்ணாலும் பண்ணலாம். குறைந்தபட்சம் அன்னதானம் என்பது ரொம்ப எளிமையான விஷயம் என்பதாலே அதை ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அன்னதானத்தில் வந்து எங்கள் வீட்டில் இந்த தர்ப்பண சமையல் இருக்குது, அன்றைக்கி நீங்கள் அவசியம் வந்து ரிஷியாக இருக்கிறதால வந்து சாப்பிடணுங்கிறார். இவர் என்ன பண்ணுறாரு, உடனே ஒரு கண்டிஷன் போடுறார். எத்தனை விதமான காய்கறிகளை வச்சு நீ சமைப்ப அப்படிங்கிறார். உடனே அவர் சொல்கிறார், எத்தனை காய்கறி உங்களுக்கு வேணும் அன்னைக்கு, அத்தனை காய்கறியை நான் சமைக்கிறேன் அப்படின்னுட்டு வசிஷ்டர் சொல்கிறார். உடனே இவர் சொல்கிறாரு, நான் சொல்லிடுவேன், உங்களால் முடியுமா பார்த்துக்குங்கிறார். நீங்கள் சொல்லுங்க நான் செய்கிறேன் அப்படிங்கிறார். உடனே சொல்கிறாரு, எனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளாலே அன்னைக்கு சமையல் பண்ணி போடணுங்கிறார். இப்போ ஆயிரத்தெட்டு காய்கறிக்கு எங்கே போகிறது? ஆயிரத்தெட்டு காய்கறி சமையல் பண்ண முடியுமா? இவர் தயங்குறார். அதே சமயத்தில் ஒரு பெரிய ரிஷியாச்சே, இந்த ரிஷியை கூப்பிட்டு நம்ம அன்னைக்கு சாப்பாடு போட்டோம்னா பெரிய விஷயமாச்சே, அதை நம்ம இழந்துடுறோமேன்னு நினைக்கும் பொழுது வசிஷ்டருடைய மனைவி கற்பு கரசியாகிய அந்த அருந்ததி வர்றாங்க. அந்த அருந்ததி வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவருக்கு சமையல் கூப்பிடுங்க. சமையல் கூப்பிட்றது பெருசு கிடையாது, அன்றைக்கி சாப்பிட கூப்பிட பெருசு கிடையாது. இவர் தகராறு பண்ணுவாரே, ஆயிரத்தி எட்டில் ஒன்று குறைஞ்சா கூட எண்ணி பார்த்து சாப்பிடுவாரே, என்ன பண்ணுறது, அதை நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், நீங்கள் அவரை கூப்பிடுங்க. ஒரு நல்ல மனைவி இருந்தாலே ஒரு கணவனுடைய பாதி துன்பம் குறைந்து விடும் இல்லையா? அதனால் சரி அப்படின்னுட்டு இவர் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு கூப்பிட்றார். அன்னைக்கே அவர் வந்துடுறார். வந்தவுடனே இலையை படைச்சி இலையில அவங்க சில காய்கறிகளெல்லாம் வைக்கிறாங்க. வச்சவுடனே, என்ன இது ஆயிரத்தெட்டு காய்கறி வைக்க சொன்னால் சின்ன இலையில நாலே நாலு காய்கறி வச்சிருக்கிறியே, நீ என்ன என்னை ஏமாத்துறியான்னுட்டு கடும் கோபத்தோட கேட்குறார். உடனே அருந்ததி சொல்கிறாங்க, ஆயிரத்தெட்டில் ஒன்று கூட குறையாது, நீங்கள் வேணா பாருங்கிறார். என்ன அப்படி சொல்கிற நீ அப்படின்னுட்டு இந்த விஸ்வாமித்திரர் கேட்கும்போது உடனே ஒரு ஸ்லோகத்தை எடுத்து அந்த அம்மா சொல்கிறாங்க, காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சதம் திரயம் பினச ஷட்சதம் புரோக்தம் ஸ்ரார்த்த காலே விதியதேன்னுட்டு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம். காரவல்லி, காரவல்லின்னா பாகற்காய்க்கு காரவல்லின்னுட்டு பேர். ஒரு பாகற்காயை வச்சோம்னா நூறு காய்கறிக்கு சமம் அப்படின்னுட்டு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. இப்போ ஒரு பாகற்காய் தான் இருக்கு பாருங்க, நூறாச்சா எண்ணிக்குங்க. வஜ்ரவல்லி சதம் திரயம், சதம் திரயம் இல்லையா, திரயம்னா மூணு, சதம்னா நூறு, மூணு நூறு முந்நூறு. அப்போ இந்த பிரண்டை துவையல் வச்சிருக்கிறேன் பாருங்க, பிரண்டை வச்சிருக்கிறேன் இல்லையா, அப்போ முந்நூறு. ஏற்கனவே நூறு வச்சேன், இப்போ முந்நூறு, நானூறு ஆச்சா.
அப்புறம் ஷட்சதம் புரோக்தம் பினசகான்னுட்டு சொல்கிறாங்க. இதை பாருங்க, பலாக்காய் வச்சுருக்கிறேன் பாருங்க. இந்த பலாக்காய் கூட்டு இருக்குது இல்லையா, அந்த பலாக்காய் இது ஷட் சதம். ஷட்டனா ஆறு, சதம்னா நூறு, ஆறு நூறு அறநூறு. இப்போ ஏற்கனவே முதல்ல நூறு வச்சேன், அப்புறம் முந்நூறு வச்சேன், இப்போ அறநூறு வச்சுட்டேன். கூட்டி பாருங்கள், ஆயிரம் வருதா? ரைட். அதில் நாலாக வச்சுருக்கிறேன் பாருங்கள், எட்டு வாழைக்காய் வச்சுருக்கிறாங்க. இந்த ஆயிரத்தோட அந்த எட்டை கூட்டிக்குங்க, ஆயிரத்தெட்டு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ ஆயிரத்தெட்டு காய்கறிகளாலே நான் உங்களுக்கு சமையல் பண்ணி போட்டுட்டேன் அப்படிங்கிறார். உடனே அன்னைக்கு இவருடைய அந்த வித்தை, அந்த வினயம், அதோட இந்த சாஸ்திர அறிவு பார்த்தவொடனே பேசாமல் சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டார். ஆகையினாலே இந்த இந்த காய்கறிகளெல்லாம் அவசியம் அன்னைக்கு இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த பாட்டு. கட்டாயமாக நீங்கள் நீங்கள் சிரார்த்த காலத்திலையும் பார்த்தீங்கன்னா, தர்ப்பண காலத்திலையும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த முன்னோர்கள் வழிபாட்டிலே வைக்க வேண்டிய அந்த காய்கறிகளில் பிரண்டை துவையல் கட்டாயமாக இருக்கும். பலாக்காய் இருந்தால் ரொம்ப விசேஷம், வாழைக்காய் கட்டாயமாக இருக்கணும். இது சோம அமாவாசையாக இருப்பதாலே ஏழு முறை அன்றைக்கு அரச மரம் பிரதட்சணம் பண்ண. அப்படி பண்ணால் மும்மூர்த்தியும் சேர்ந்து பிரதட்சணம் பண்ண மாதிரி அர்த்தம். அன்றைக்கி வேறு என்ன பண்ணலான்னா, ஒரு ஏதாவது ஒரு மரக்கன்றாவது நம்ம முன்னோர்களை நினைத்து தோட்டத்திலே நட வேண்டும். அன்றைக்கு வெண்மையான ஆடைகளை இல்லாதவர்களுக்கு ஒரு வேட்டியோ சட்டையோ எடுத்து தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு பறவைகளுக்கு உணவிட வேண்டும். குறிப்பாக காக்கைக்கு அன்னைக்கு சாதம் வைக்கணும். பசுக்களுக்கு ஏதாவது ஒரு உணவு தர வேண்டும். மௌன விரதம் இருப்பது ரொம்ப சிறந்தது. ஒரு செப்பு பாத்திரத்திலே கொஞ்சம் நீர், கொஞ்சம் அக்ஷதை, கொஞ்சம் குங்குமம் போட்டு சூரியன் இருக்கக்கூடிய திசையிலே அந்த சூரியனை வணங்கி அர்க்கியம், அர்க்கியம்னா அந்த நீரை சூரியனை நினச்சி இதை ஏற்றுக்கோன்னுட்டு கீழே விடுறது இருக்குது இல்லையா, அந்த அர்க்கியம் விடுறது அன்னைக்கு சால சிறந்தது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமாவாசை என்று இந்த சின்ன சின்ன செயல்களை எல்லாம் ஞாபகத்திலே வைத்திருந்து நாம் வழிபடுவது.